Annalakshmi Kitchenல சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவி செய்கிறதுக்கு நான் சிக்கனை கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம். நான் ஹோல்சமாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டது அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கினோடனே நம்ம ஒரு தக்காளியும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி நல்லா குக் ஆனவுடனே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு சில்லி பவுடர், மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சது. அவ்வளோதான். இது நல்லா நல்லா பரட்டி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா நான் வறுத்து எடுத்துட்டேன். நல்லா அந்த மசாலாவோட ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் மல்லித்தழை, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு ட்விஸ்ட் கொடுத்து இதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த வதக்கின மசாலாவை நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வதக்கி அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டோம், தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கிரேவியாக பண்ண போகிறோம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நான் ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் போட்டுக்கிறேன். தண்ணி விடாமல் இதை கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக அந்த மிக்சியில் உள்ள தண்ணி கொஞ்சம் விட்டு ஃபஸ்ட்டு திரும்ப குக் பண்ணி எடுத்துடுறேன். காரணம் என்னென்னா, நம்ம அந்த மசாலாலாம் போட்டோன்னா கெட்டி ஆயிரும் குழம்பு, அப்புறம் இது குக் ஆகாது. இப்போ நம்ம அதை மூடி வச்சு குக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காவும் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. நீங்கள் அந்த சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் நம்ம மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம்.
நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு இதை கிரேவி பதத்துக்கு ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிரேவி பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாகவே பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த குக்காகி எடுக்கணும், அதனால் இது மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நம்ம மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். மேலே நல்லா எண்ணெய் கட்டிட்டு வந்துருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழம் ஜூஸ் புழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான restaurant style chicken gravy ready ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.